ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் ஹோட்டல் சுவையில் மசால் தோசை வீட்டில் எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நம்ம மசாலா செய்கிறதுக்கு ஆயில் விட்டுக்கிறேன். ஒரு பேனில் ஆயில் சூடானதுமே கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ ரெண்டு ஆனியன் மீடியம் சைஸில் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி இஞ்சி, பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். இப்போது கட் பண்ணி வச்சுருந்த ஆனியன் நான் சேர்த்துக்கிறேன். பெரிய ஆனியனாக இருந்தால் ஒன்று போதும். மீடியம் சைஸ் ஆனியனாக இருந்தால் ரெண்டு ஆனியன் போட்டால் கரெக்டாக இருக்கும். மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு தக்காளி, சின்ன சைஸ் தக்காளி கட் பண்ணால் போதும். உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு தக்காளி போடாமல் கூட செய்யலாம். ஆனால் சின்னதாக ஒரு தக்காளி நம்ம கட் பண்ணி போட்டோம்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு மூணு உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதி வந்ததுமே ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு கொத்தமல்லி இதுக்கு மேலே தூவி விட்டுடலாம். அவ்வளோதான், உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ தோசை செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு தோசை தவா வச்சுட்டு அது மேலே ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். தோசை மாவு ஊற்றிக்கலாம். இதை வந்து எல்லா இடத்துலையுமே போகிற மாதிரி பரப்பி விட்டுடலாம். சுற்றியும் ஆயில் விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சிருந்தோம்ல உருளைக்கிழங்கு மசாலா, அந்த மசாலா இது மேலே அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம எவ்வளோ தேவையோ அவ்வளோ மசாலா நம்ம சேர்த்துக்கலாம். மடிச்சிட்டோன்னா அவ்வளவுதான், ஹோட்டல் சுவையில் கிடைக்கிற சூப்பரான மசால் தோசை ரெடி.